ஹர சங்கர மகாதேவ. திருச்சிற்றம்பலம். பனிரெண்டு ராசி இருபத்தேழு நட்சத்திரத்துடைய குணங்களை பார்ப்போம். இருபத்தேழு நட்சத்திரத்துக்கான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? இப்போ நம்ம பார்க்க போகிறது கன்னி ராசி. கன்னி ராசியில இப்போ நம்ம பார்க்க போகிறது உத்திரம். உத்திரம் நட்சத்திரத்துக்கான ரெண்டு மூன்று நான்கு பாதத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உத்திரம், சரிங்களா? உத்திரம் நட்சத்திரத்துடைய ராசி சிம்மம் மற்றும் கன்னி. சரிங்களா? உத்திரம் நட்சத்திரத்தின் அதிபதி சூரியன். உத்திரம் முதல் பாதத்தின் ராசி அதிபதி சிம்மம் மற்றும் சூரியன். உத்திரம் இரண்டாம் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதத்தின் ராசி அதிபதி கன்னி மற்றும் புதன். சரி, இப்ப பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இந்த உத்திரம் நட்சத்திரத்துடைய ரெண்டு மூன்று நான்கு பாதங்களுடைய நபர்களின் குணங்கள் எப்படி, பொதுவான குணங்கள் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இனிமையாக பேசக்கூடியவர்கள், கல்வியில் நாட்டமுடையவர்கள், அழகான முக அமைப்பு உடையவர்கள், முன்கோபம் உடையவர்கள், உண்மையாய் பேசக்கூடியவர்கள், நீராடுவதில் விருப்பம் உடையவர்கள், தெய்வீக நம்பிக்கை உடையவர்கள், அழகிய நடை உடையவர்கள், பிறருக்கு உதவும் இயல்பு உடையவர்கள், செய்த உதவியை மறவாத மறவாதவங்க, வாக்குறுதியை நிறைவேற்றும் குணம் கொண்டவங்க, உடல் நலத்தின் மீது அக்கறை இல்லாதவர்கள். பிறருக்கு விழுந்து விழுந்து செய்யக்கூடிய அந்த அக்கறை கூட தன் உடல் நலத்தின் மீது இருக்காது இவங்களுக்கு. சரியா? இதுதான் கன்னி ராசியுடைய உத்திரம் நட்சத்திரத்துக்கான ரெண்டு மூன்று நான்கு பாதத்தை சார்ந்தவர்களுக்கான குணநலன்கள். இப்ப நம்ம பார்க்க போறது பார்த்தீங்கன்னா உத்திரம் நட்சத்திரத்துக்கான ரெண்டாம் பாதம். ரெண்டாம் பாதம் எப்படி இருப்பாங்கன்னு பார்ப்போம். சேமிப்பில் வல்லவர்கள், பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள், கவனக்குறைவால் பொருளை இழப்பார்கள், பொறுமை இல்லாதவர்கள். பொதுவாக ஒரு பதட்டத்திலையும் கவன இன்மையாலையும் நிறைய பொருளை இழப்பாங்க. ஸோ இதுக்கு பேசிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா பொறுமை அற்றவர்கள். ரெண்டாவது அலைபாயும் மனதை உடையவர்கள். இங்கேயும் இப்படி போலாமா அப்படி போலாமா அப்படின்னு டபுள் மைண்டு ட்ரிபிள் மைண்டுன்னு அவங்களுக்கு இருக்கும். கொஞ்சம் சுயநலம் உடையவர்கள். ஸோ அடுத்தது பார்க்க போனீங்கன்னா உத்திரம் மூன்றாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். நேர்மையானவர்கள், வெற்றிக்காக எதையும் செய்யக்கூடியவங்க, கால்நடைகளால் லாபம் அடைவார்கள், ஆணவம் கொண்டவர்கள், ஆச்சாரம் கடைபிடிப்பாங்க, தனிமையை விரும்புவாங்க. சரியா? உத்திரம் நான்காம் பாதத்தை பற்றி பார்ப்போம். நல்ல உழைப்பாளிகள், செய்த உதவியை மறக்காதவர்கள், மற்றவர்களை மதிக்கக்கூடியவர்கள், பெருந்தன்மையான குணமுடையவங்க. இப்ப நம்ம பார்த்தது அத்தனை பேருமே கன்னி ராசியுடைய உத்திரம் இரண்டாம் பாதம், மூன்றாம் பாதம், நான்காம் பாதத்தை பத்தி பார்த்தோம். இப்ப அடுத்தது பார்த்தீங்கன்னா அஸ்தம். அஸ்தம் நட்சத்திரத்துடைய ஒன்னு ரெண்டு மூணு நான்கு நான்கு பாதங்களை பத்தி பார்ப்போம். அஸ்தம் நட்சத்திரம், சரிங்களா?
அஸ்தம் நட்சத்திரத்துடைய ராசி கன்னி. அஸ்தம் நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா சந்திரன். அஸ்தம் நட்சத்திரத்தின் ராசி அதிபதி பார்த்தீங்கன்னா புதன். பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நல்ல பேச்சு திறமை உடையவர்கள், சுறுசுறுப்பான செயல்களால் எண்ணிய செயலை முடிப்பவங்க, சேமிப்பில் விருப்பமுடையவர்கள், சிறந்த நிர்வாக திறமை கொண்டவர்கள், மற்றவர்களை வேலை வாங்குவதில் சாமர்த்தியசாலிகள், கல்வியில் விருப்பம் கொண்டவர்கள், குறைவாக சாப்பிடுவாங்க. சரிங்களா? ரொம்ப ஓவர் ஃபுட்டெல்லாம் எடுத்துக்க மாட்டாங்க. ஓவர் ஃபுட் எடுத்துக்கிற மாதிரி தெரியும், பட் எடுத்துக்க மாட்டாங்க. அழகான உடல் உடல் தோற்றம் கொண்டவர்கள், செயலை முடிப்பவர்கள், புத்திசாலிகள். இவங்க கிட்ட ஒரு செயலை கொடுத்துட்டீங்கன்னா அதை அழகா முடிக்கணும்ட்டு ஒரு பெரிய பிளானோட அதை உண்மையிலே புத்திசாலித்தனமா செஞ்சு முடிப்பாங்க. குரு பக்தி கொண்டவர்கள், மனதிற்கு பிடித்தால் மட்டும் எதையும் செய்யக்கூடியவங்க. ஆடை மற்றும் ஆபரணங்கள் மீது விருப்பம் அதிகமாக இவங்களுக்கு இருக்கும். நாட்டியம், சங்கீதம் போன்ற கலைகளை ரசிப்பதில் இவர்களுக்கு நிகர் இவர்களே. எளிதில் பழகும் இயல்புடையவர்கள், தாயாரின் மீது மிகுந்த அன்பு உடையவர்கள். சரி, ஓகேவா? இப்ப நம்ம பார்த்தது அஸ்தம நட்சத்திரத்துடைய பேசிக் குணம். இப்ப அஸ்தம நட்சத்திரத்துடைய முதலாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். பசுக்கள் மீது பிரியம் உள்ளவர்கள், நேர்மையானவர்கள், வெளிப்படையாக பேசும் இயல்புடையவர்கள், எளிமையான தோற்றமுடையவர்கள், லட்சியத்திற்காக எதையும் செய்யக்கூடியவங்க. சரியா? அஸ்தமம் ரெண்டாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். நடனத்தில் விருப்பம் உள்ளவர்கள், சுகபோகங்களில் ஈடுபாடு கொண்டவர்கள், விரைவாக பேசும் ஆற்றல் கொண்டவர்கள், உலக நியதிகளுக்கு கட்டுப்பட்டு வாழக்கூடியவர்கள். சரியா? அஸ்தமம் மூன்றாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். இறைபக்தி கொண்டவர்கள், நல்ல குணமும் உடையவர்கள், அறிவு வேட்கை கொண்டவர்கள், நிதானமான பேச்சு திறமை இவர்களுக்கு இருக்கும், தொழில் வல்லமை உடையவர்கள், கல்வியில் மிகுந்த ஈடுபாடு கொண்டவர்கள். அடுத்தது நம்ம பார்க்க போறது அஸ்தம நட்சத்திரத்துடைய நான்காம் பாதம். விருப்பம் போல் வாழக்கூடியவர்கள், இனிய குரலை உடையவர்கள், தாயை பேணி காப்பவர்கள், விட்டு கொடுத்து வாழக்கூடியவங்க இவங்க. சரியா? அடுத்து நம்ம பார்க்க போறது கன்னி ராசியோடைய சித்திரை நட்சத்திரத்துக்கான முதலாம் பாதம் இரண்டாம் பாதத்தை பற்றி பார்ப்போம். சரிங்களா? சித்திரை நட்சத்திரத்தின் ராசி என்னென்னு பார்த்தீங்கன்னா கன்னி மற்றும் துலாம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி பார்த்தீங்கன்னா செவ்வாய். சித்திரம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரத்தின் ராசி அதிபதி கன்னி மற்றும் புதன். சித்திரை மூன்றாம் பாதம் நான்காம் பாதத்துக்கான நட்சத்திரத்தின் ராசி அதிபதி யாருன்னு கேட்டீங்கன்னா துலாம் மற்றும் சுக்கிரன். பொதுவான குணங்கள் இவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, சிறந்த குணமுடையவர்கள், தான தர்ம எண்ணங்கள் கொண்டவர்கள், எல்லோருக்கும் நண்பர்கள், வாக்கு வல்லமை உடையவர்கள், குறைந்த நித்திரை கொண்டவங்க, சேமிப்பதில் வல்லவர்கள், எதிலும் நிதானமானவர்கள், கோபமுடையவர்கள், தான் எடுத்த வேலையை முடிப்பதில் வல்லவர்கள், வெளியூர் பயணங்களில் மிகவும் விருப்பம் கொண்டவங்க, கல்வியில் அதிக நாட்டம் உடையவங்க, தற்பு தற்புகழ்ச்சியை விரும்பக்கூடியவர்கள், ஆடம்பரத்துல நாட்டம் கொண்டவங்க, தைரியம் உடையவங்க, பரந்த உள்ளம் கொண்டவங்க, பிறருடைய குணம் அறிந்து செயல்பட்டு தனக்கு வேண்டியதை சாதித்துக் கொள்வாங்க. சரியா?
இப்ப நம்ம சொன்னது சித்திரை நட்சத்திரம். சரி, இவங்களுக்கான முதல் பாதம் இரண்டாம் பாதத்தை மட்டும் பார்ப்போம். முதலாவது பாதம் சிறந்த ஞானம் உடையவங்க, திறமை உடையவர்கள், கடமை உணர்வு கொண்டவர்கள், கடும் உழைப்பு உடையவர்கள், துணிச்சல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுல வந்து செகண்ட் கிரேடு தான். துணிச்சல் அற்றவர்கள். துணிச்சல் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் இவங்களுக்கு இருக்காது. யாராவது ஊந்து ஊந்திக்கிட்டே இருக்கணும், ஏப்பா வாப்பா வாப்பான்னு இழுத்தா மட்டும்தான் தைரியம் வரும். மற்றபடி நல்ல மனிதர்கள். <laughs> இரண்டாம் பாதத்தை பத்தி பார்ப்போம். தெய்வ பக்தி உடையவர்கள், நல்லவர்கள், அறவழியில் நடப்பவர்கள், தன்னம்பிக்கை குறைவானவர்கள், தெளிவற்ற சிந்தனை உடையவர்கள். இவர்கள் எடுத்துக்கொள்ளும் காரியங்கள் மிகுந்த மிகுந்த தாமதமாகும். இதுவரை நம்ம பார்த்தது கன்னி ராசியுடைய உத்திரம் நட்சத்திரத்தை பார்த்தோம், அஸ்தம் நட்சத்திரத்தை பார்த்தோம், சித்திரை நட்சத்திரத்தை பார்த்தோம். இதுல ஏற்ற இறக்கம் நிச்சயமாக இருக்கும், எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. அவங்களுடைய வளர்ந்த விதம் மற்றும் குடும்ப சூழ்நிலை எல்லாத்தையும் பொறுத்தே அவங்க மனநலமும் குணநலமும் மாறுபட்டுக்கு உரியது. ஆகையால ஏற்ற இறக்கம் இருந்தால் எதை பத்தியுமே கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பிடித்த உங்கள் நீங்கள் வசிக்கும் அருகில் உள்ள ஸ்தலங்களுக்கு, கோயில்களுக்கு சென்று ஒரு பத்து நிமிடம் தியானத்தில் இருங்க. இந்த பிரபஞ்சம் உங்களுக்கு துணை இருக்கும். இறைவன் நல்வழி காட்டுவான். எதற்கும் கவலைப்படாதீங்க. நல்லதே நடக்கட்டும். நாராயணா. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.